கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 31ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 18ஆம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, அஷ்டமி திதி தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம், அதில் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். சரி, இன்றைய நாளுடைய நட்சத்திரம் பார்த்த பொழுது சதய நட்சத்திரம் என்கின்ற சதபுஷா நட்சத்திரம், அதாவது ராகுவுடைய நட்சத்திரம். அந்த ராகு எங்கே இருக்காரு? மீன ராசியில் ராகு நின்ற நட்சத்திரம் புதனுடைய கனெக்டில் உட்காந்துருக்கார். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாமே இரட்டிப்பு லாபம், இரட்டிப்பு செலவு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய பாவங்கள் இருக்குது. நண்பர்கள் மூலியமாக நிறைய குடைச்சல்கள், டென்ஷன், ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய நாள், ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். ஆனால் ஒரு சில இடங்களில் சில செலவுகளும் நன்மைக்கே அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானம் சொல்லுவோம். 10ஆம் இடத்து, 10ஆம் இடத்துக்குரிய ஸ்தானங்களில் இன்றைய நாள் 11ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகுது. சண்டை போட்டு ஒரு தொழிலில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். நிறைய பேர் பிரயாணம் பண்ணுவீங்க, தொழிலுக்காக பிரயாணம், தூரமான பிரயாணம், தொழிலில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய உபகரணங்களை மாற்றக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேருக்கு பெரிய பெரிய ஆர்டர் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும். ஆனால் சுற்றி தான் கிடைக்கிற மாதிரி வரும். அலைச்சல் இல்லாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் கண்டிப்பாக குறைக்க வேண்டும். ரெண்டாவது, ஒரு முக்கியமான கோவிலுக்கு போகும்போது இன்னொரு வேலையும் சேர்த்து பண்ணுற மாதிரி வரும். உங்கள் வீட்டில் பெரியவங்களுடைய வேலையை நீங்கள் சேர்த்து பண்ணுற மாதிரி வரும். கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஆனால் ட்ராவல் இருக்கும், அதிகமான பயணம், அதிகமான அலைச்சல் இருக்கும். இன்ஃபேக்ட் வேறு ஒரு வேலைக்கு மாறக்கூடிய பிராப்தமும் இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கான்ட்ராக்ட், எதிர்பார்க்கக்கூடிய அக்ரிமெண்ட், எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். ராசியான் நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் பொதுவாக இந்த மாதிரி கிரக காம்பினேஷன்னா ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. ஆனால் பிரச்சனையில் மாட்டிட்டு முழிச்சு தவிச்சு டென்ஷன் ஆகி தான் வெளியே வருவீங்க. ஆனால் பெரிய இஷ்யூ வராது. ஸ்கின் சம்மந்தப்பட்டது, நெட்வொர்க் சார்ந்தது, ஒயர் சார்ந்தது, அதே மாதிரி பெயிண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் இன்றைய நாள் நடந்துக்கணும். எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து சில விஷயங்களை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு புரிந்து கொள்ளக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்ச மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியோடைய அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம்னா கலத்திரஸ்தானம். அந்த கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் சதய நட்சத்திரம்ங்கிறது ராகுடைய நட்சத்திரம், ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் போயின்னு இருக்கார். அதனால் வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். வாழ்க்கை துணைக்கு பெரிய ஒரு பண வரவுகள் வந்துட்டுருக்கும். அவங்க வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் சில இடங்களில் தன்னை காத்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் அப்படி பேசுவாங்க. அதனால் கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ராகு புதன் காம்பினேஷன்னா எல்லாமே டபுள் டபுள் டைம் நடக்கும். ரெண்டு ரெண்டு தடவை ஒரு விஷயத்தை பண்ணுற மாதிரி வரும். சம்டைம்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்காம நம்ம கையிலேருந்து ஒரு சில விஷயங்கள் தூரமாக போகிற மாதிரியும் இருக்கும். ஆனால் ஒன்று, இந்த ஒரு காலகட்டங்களில் கோபதாபங்களை குறைப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் வலுப்பெறுகிறது. அதில் என்னென்னா வரவேண்டிய பணம், வரவேண்டிய பாக்கிகள் அலைஞ்சு தான் வசூல் பண்ணுற மாதிரி வரும். சில இடங்களில் ரொம்ப அதிகமான வட்டிக்கு இஎம்ஐக்கு இல்லைன்னா கிரெடிட் கார்டுக்கு வாங்கியிருக்கக்கூடிய பணம் பாக்கிகள் அதை திருப்பி கொடுக்குற மாதிரி வரும். இல்லைன்னா ஒரு சில பேர் ரொம்ப முக்கியமான செலவுக்காக கிரெடிட் கார்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் மனசார நிறைய சந்தோஷம், பாட்டு, கச்சேரி, நடனம், இசல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். குழந்தைங்க மூலியமாக பணம் வரும். இன்ஃபேக்ட் நீங்கள் உங்களுடைய கலைகள் மூலியமாக இன்றைய நாள் பணம், அட்வைஸ் மூலியமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அருமையான பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுகஸ்தானம்னு சொல்லுவோம் 4ஆம் இடம். அந்த சுகஸ்தானத்தில் பொதுவாகவே நம்ம செயல்படக்கூடிய விஷயங்கள், நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. போட்ட பிளான் எல்லாமே பர்ஃபெக்ட் சக்ஸஸ் தெய்வ அனுகிரகத்தோடு நடக்கும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் இன்றைய நாள் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேர் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நம்ம 3ஆம் இடம்னா உபஜயஸ்தானம், அதில் ராகு கனெக்ட் ஆகி புதன் கனெக்ட் ஆச்சுன்னா ஏதோ இடத்துல நம்ம பேர் நல்ல விஷயத்துக்காக டேமேஜ் ஆகும், இல்லை கெட்ட விஷயத்துக்காக பிரபலமாகும். இதை பார்த்துக்கணும். ரெண்டாவது, சகோதர சகோதரிகளுடைய வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். உங்கள் எண்ணங்கள், உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். மொத்தம் நீங்கள் தான் இன்றைய நாள் டாக் ஆஃப் the down. நல்லதுக்காக இருக்கட்டும்னு வேண்டிக்கிங்க, அவ்வளோதான். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சாதாரணமாக ஒரு விஷயம் பேசியிருப்பீங்க, அந்த விஷயம் தீ மாதிரி பரவும். உங்கள் வார்த்தைகளில் வர்ண ஜாலம் காட்டுவீங்க. அதுலேயுமே கோபதாபம் பட்டு ஒரு விஷயத்தை இன்ஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் பயங்கரமாக பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள், அதனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. பணப்புழக்கம், பணம் கொஞ்சம் தாராளமாக வரணும்னு வேண்டிக்கணும். இந்த நாள் ஏதோ இடத்துல வந்து நீங்கள் பணத்தை செலவு பண்ணுற மாதிரி வரும். பெரிய இஷ்யூ கிடையாது, நல்லா இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கோபதாபங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனமுருகி ஒரு நண்பர்கிட்ட பேசுவீங்க, மனமுருகி நண்பர்கிட்ட எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுவீங்க. எது பிரச்சனை, எது பிரச்சனை இல்லை, என்ன ஏது, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். ஆனால் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் இந்த நாள் ஹேண்டில் பண்ணும்பொழுது எந்த விதமான டென்ஷன் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். இன்றைய நாள் மட்டும் யதார்த்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் விட்டுறணும். எது கமர்ஷியலாக லாஜிக்கலாக இருக்கிறதோ அதை மட்டும் எடுத்து போகிறது நல்லது. இன்றைய நாள் வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கணும். ஆனால் அது பாசிட்டிவான விஷயங்களாக இருக்கும். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடுங்கிறதுனால உங்களுக்கு அது பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் செலவுகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த விதமான செலவுகள்? ஒரு சில விஷயங்கள் நம்ம தான் வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி வரும். எப்படிப்பட்ட செலவுகள் பார்த்திங்கன்னா, நண்பர்களுக்காக செலவுகள், நல்ல விஷயங்களுக்காக செலவுகள், கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக செலவுகள், இல்லைன்னா ரொம்ப முக்கியமாக ஒரு சில பேர் இந்த மருத்துவத்திற்காக சில செலவுகள் பண்ணுவீங்க, இல்லைன்னா ட்ராவலுக்காக செலவுகள் பண்ணுவீங்க. ஆனால் அந்த செலவுகள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். எதிர்பாராத ஒரு சில பேருக்கு தனலாபங்கள் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ க்ரீன் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஏதாவது கலர் இருந்ததுன்னா போட்டுங்க. இன்றைய நாள் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு நல்லா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் மீனம், ரெண்டாவது Katakam, மூன்றாவது Viruccikam. மற்ற அனைவருக்குமே இன்றைய நாள் நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.